உலக அளவுல இருக்கிற எல்லாருமே அமெரிக்கா அவங்கள பார்த்து தற்போது பயங்கரமா கோபம் அடைகிற மாதிரி ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு, அதுக்கப்புறமா ஐம்பது, இப்ப எழுபத்தி அஞ்சு சதவீத வரிய நம்ம இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் Trump அவர் இப்ப விதிச்சிருக்காரு. ஸோ இதன் காரணமா இதை கேட்கிறப்ப ஒரு சாதாரண சாமானிய மக்களுக்கே கண்டிப்பா அமெரிக்கா மேல கோபம் வர்ற மாதிரி தான் அமெரிக்க அதிபர் Trump அவருடைய செய்கை தற்போது அமைஞ்சிருக்கு. சோ இப்படி இருக்க நம்ம நரேந்திர மோடி அவருக்கு கோபம் வராதா? அமெரிக்க அதிபர் Trump தொடர்ந்து நம்ம இந்தியாவை காயப்படுத்துற மாதிரியான செயலில் ஈடுபடுறாரு அப்படின்னு இப்ப கடைசியா நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய உச்சபட்ச ஆயுதத்தை அமெரிக்காவுக்கு எதிராக தற்போது நரேந்திர மோடி அவர்கள் இறக்க இருக்காரு. ஸோ கடைசியா எது நடக்கக்கூடாது எது நடக்கக்கூடாது அப்படின்னு உலக அளவுல மக்கள் எல்லாருமே பயந்துகிட்டு இருந்தாங்களோ அது தற்போது நடக்க இருக்கு. ஸோ அப்படி முழுசா என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கம்ப்ளீட்டா டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே கடந்த இருபத்தி அஞ்சு வருஷமா ரொம்ப பெரிய நல்ல நட்பு நாடாக தாங்க இருந்துச்சு அமெரிக்கா நம்ம இந்தியா கூட. நம்ம இந்தியாவில் இருந்து நிறைய பேர் போய் அமெரிக்காவில் குடிபெயர்றதுக்கும் இந்த நல்ல நட்புறவு ரொம்ப பெரிய அளவில் உதவியாகவும் இருந்துச்சு. ஆனா அமெரிக்க அதிபர் Trump எப்ப அவர் இரண்டாவது முறையா அவர் அதிபராக பதவி எடுத்துக்கிட்டாரோ, இந்த வருஷ துவக்கத்துல பதவி எடுத்துக்கிட்டாரு, அப்ப இருந்தே நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இருந்த அந்த சுமூகமான உறவு கொஞ்சம் கொஞ்சமா விரிசல் விட ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இதுல மிக முக்கியமா சமீபத்துல நம்ம இந்தியாவுக்கு எதிராக இருபத்தி அஞ்சு சதவீத வரிய அமெரிக்க அதிபர் Trump அவர் விதிச்சிருந்தாரு. சோ அப்ப கூட நிறைய பேர் இந்த விஷயத்த ரொம்ப பெரிய ஒரு விஷயமாக கருத்தில் கொள்ளல. ஏன்னா அமெரிக்கா அவங்களுடைய பொருளாதார நிலைமை அப்படி இருக்கு போல, அதனாலதான் பொதுவா எல்லார்கிட்டையுமே வரி விதிக்கிறாங்க. ஸோ இது ஒரு இயல்பான விஷயம் அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா அடுத்த கட்டமா உடனே ஐம்பது சதவீத வரியை எப்ப நம்ம இந்தியா மேல அமெரிக்கா அவங்க விதிச்சாங்களோ அப்பவே இந்த விஷயம் ஒரு உலக அளவுல எல்லாருமே உத்து பார்க்கக்கூடிய விஷயமாகவும், அதே போல Trump வேணும்னே கரம் வச்சு நம்ம இந்தியாவை அவர் தாக்குறாரு அப்படின்னு உலக அளவுல பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருமே அமெரிக்க அதிபர் Trump அவர் இந்த அளவுக்கு மோசமான ஒரு அதிபராக இருக்காரு அப்படின்னு எல்லாருமே அவரை விமர்சனம் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஐம்பது சதவீத வரி விதிச்ச உடனே இனிமேல் நம்ம அமெரிக்காவை நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. இது வரைக்கும் நம்ம இந்தியா கடந்த இருபத்தஞ்சு வருஷமா அமெரிக்கா அவங்க கூட ஒரு நல்ல நட்புறவு வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட வணிகம் பண்ணிக்கிட்டு கண்டிப்பா அவங்களுடைய வணிகம் நிச்சயமா நம்ம இந்தியாவுக்கு முக்கியம் அப்படிங்கிற நிலைமையில தான் இந்தியா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அமெரிக்கா கிட்ட. இனிமேலும் அப்படிப்பட்ட நிலைமையை கண்டிப்பா தொடரக்கூடாது அப்படின்னு தான் இப்ப இந்த ஆகஸ்ட் மாச இறுதியில நரேந்திர மோடி அவர்கள் சைனா ஷாங்காயில நடந்த அந்த உச்சி மாநாட்டுக்கு ஏழு வருஷம் கழிச்சு சைனாவுக்கு போய் கலந்துக்கிட்டாரு. ஸோ சைனாவில் போய் கலந்துக்கிட்டது மட்டும் கிடையாது, அங்க ரஷ்ய அதிபர் அவர்கிட்ட ரொம்ப நெருக்கமாகவும் நிறைய பல விஷயங்கள் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்ய அதிபர்கிட்ட பேசி முடிவு எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சைனாவுக்கு போய் அங்க சைனா அதிபர்கிட்டையும் பேசின நரேந்திர மோடி அவர்கள் சைனா கிட்ட இருந்தும் நம்ம இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் புதிய வர்த்தக ஒப்பந்தத்தையும் நரேந்திர மோடி அவர்கள் முடிச்சிருக்காரு. ஸோ இப்படி ஆசிய அளவுல இருக்கிற இந்த மூன்று மிகப்பெரிய நாடுகள் நம்ம இந்தியா, ரஷ்யா, சைனா இவங்க எல்லாருமே தற்போது ஒன்றிணைந்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவருக்கு இந்த மாநாடு நடந்ததுல ரொம்ப பெரிய கோபம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஆசிய அளவுல மிகப்பெரிய நாடுகளாக மட்டும் ரஷ்யா, நம்ம இந்தியா, அதே போல சைனா மூன்று நாடுகளும் கிடையாது. உலக அளவுல வர்த்தகம், அதே போல உலக அரசியல்ல பல முக்கியமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நாடாகவும் இந்த மூன்று நாடுகள் இருக்கு. ஸோ இவங்க மூணு பேருமே இது வரைக்கும் தனித்தனியாக தானே இருந்தாங்க. ஆனா இவங்க மூன்று பேருமே ஒன்றிணைஞ்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அமெரிக்கா அவங்களுடைய நிலைமை இனிமேட்டு திண்டாட்டம் தான் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பாத்தீங்கன்னா பயங்கரமா கோபம் அடைஞ்சிருக்காரு. இந்த உச்சி மாநாட்டுல மூன்று நாடுகளுமே மிகப்பெரிய அளவுல ஒன்னா கலந்துகிட்டு இந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான மாநாடாக நடந்து முடிஞ்சிருக்கு. எங்கேயுமே எந்த பிரச்சனையும் இல்லாம யார் யார் என்னென்ன நினைச்சாங்களோ அது எல்லாமே கரெக்டா நடந்து முடிஞ்ச ஒரு மாநாடாக அமைஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த மாநாடு நடந்து முடிஞ்ச உடனே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு எதிராகவும் சைனா, ரஷ்யா எல்லா நாட்டுக்கும் எதிராக கடுமையா விமர்சனம் செஞ்சு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அதுல மூன்று நாடுகளையுமே விமர்சனம் செஞ்சு பேசியிருக்காரு ட்ரம்ப். இதுல முக்கியமா அவர் காட்டமா கோபமா பேசின விஷயம் என்ன அப்படின்னா நம்ம இந்தியாவை தாக்கி தான் பேசியிருக்காரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். அதுல முக்கியமா இந்தியா ரஷ்யா கூட சேர்ந்து செயல்பட வேண்டிய ஒரு நாடு கிடையாது. கடந்த இத்தனை வருடங்களா, அதாவது இருபத்தஞ்சு வருஷமா இந்தியாவுக்கு பல உதவிகளை பல நெருக்கடியான நேரங்கள்ல துணையாக இருந்தது ரஷ்யாவை விட அமெரிக்கா தான். அதனால இந்த கடினமான நேரத்துல இந்தியா ரஷ்யா கூட சேர்ந்து நிற்கக்கூடாது, அமெரிக்கா கூட சேர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம இந்தியாவுக்கு எச்சரிக்கை பண்ணும் விதமா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இந்தியாவுக்கு இருபத்தஞ்சு அதுக்கப்புறமா ஐம்பது சதவீத வரியை நாங்க விதிச்சிருக்கோம், இது வெறும் ட்ரைலர் தான் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதாவது இது வெறும் பேஸ் ஒண்ணுதான், இன்னும் இந்தியாவுக்கு எதிராக எங்க கிட்ட இருக்கிற திட்டங்கள்ல பேஸ் டூ, பேஸ் த்ரீ இப்படின்னு அடுத்தடுத்த எங்களுடைய கொடூரமான முகங்களை, அதாவது அமெரிக்கா உடைய கொடூரமான முகங்களை கண்டிப்பா இந்தியா சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அது நடந்துச்சுன்னா அடுத்து எழுபத்தஞ்சு, இன்னும் நூறு அப்படின்னு இன்னும் அடுத்தடுத்த எங்களுடைய பயங்கரமான எங்களுடைய செயல்பாடை கண்டிப்பா இந்தியா பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இந்தியாவை இன்னும் நாங்க நட்பு நாடாக தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால இந்தியா எங்க கூட அனுசரிச்சுக்கிட்டு எங்களுடைய ஒப்பந்தம், செயல் திட்டம் இது எல்லாத்துக்குமே இந்தியா ஆதரவு தெரிவிச்சு அவங்களும் ஒத்துழைக்கணும். இப்படி சுமூகமா போனா கண்டிப்பா இந்தியாவுக்கு நல்லது. இல்லைன்னா எங்களுடைய அடுத்த பேஸ் ஒன்று தான் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு, பேஸ் டூ, பேஸ் த்ரீ, அதாவது முதற்கட்டமான அடிதான் நம்ம இந்தியாவுக்கு எதிராக கொடுத்துருக்காங்களாம். அடுத்து இரண்டாவது கட்ட அடி, மூன்றாவது கட்ட அடி, இப்படின்னு அடுத்தடுத்து அமெரிக்கா கிட்ட இருந்து இந்தியா பல நெருக்கடிகள், பல கஷ்டமான விஷயங்களை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இதுக்கு வாய்ப்பு இல்லாம இந்தியா பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை தரும் விதமா அமெரிக்க அதிபர் Trump பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு எதிராக இந்த ஷாங்காயில நடந்த உச்சி மாநாட்டுக்கு நம்ம இந்தியா போயிட்டு வந்த உடனே அமெரிக்க அதிபர் Trump நம்ம இந்தியாவுக்கு எதிராக இந்த கடுமையான ஒரு கோபமான ஸ்பீச்சை அவரு கொடுத்திருக்காரு. ஸோ அமெரிக்க அதிபர் Trump அவருக்கே அவ்வளவு இருக்கும்னா கண்டிப்பா நம்ம நரேந்திர மோடி அவருக்கு இருக்காதா? உடனே தற்போது நம்ம இந்தியாக்குள்ள பாத்தீங்கன்னா முக்கியமான அமைச்சர்கள் எல்லாரையுமே ஒன்று கூட்டி நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு முக்கியமான ஒரு ஆலோசனை ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கிறதா தகவல் வெளியா இருக்கு. ஸோ இதுல பெரும்பாலும் அமெரிக்க பொருட்கள் எதெல்லாம் நம்ம இந்தியாவுக்கு உள்ள வருதோ அந்த பொருட்கள் எல்லாமே இனிமேல் உங்களுடைய பொருட்களும் வேண்டாம், உங்க சவகாசமும் வேண்டாம் அப்படின்னு அமெரிக்க பொருட்கள் முக்கியமா நம்ம இந்தியாவுல கடைகளில் கிடைக்கக்கூடிய பொருட்கள், அதாவது அமெரிக்காவிலிருந்து இருந்து ஏரோப்ளைன்ல வந்து இங்க இறக்கி இங்க இருந்து வணிகம் செய்யக்கூடிய அந்த மாதிரியான பொருட்களை முதற்கட்டமா அமெரிக்காவில இருந்து வர அந்த பொருள் எதுவுமே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தற்போது தடை செய்ய இருக்காங்க. அதாவது ஏற்கனவே இருபத்தஞ்சு ஐம்பது சதவீத வரி இருக்குது. ஸோ இந்த பதட்டமான சூழ்நிலையை ஏற்கனவே நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்க அதிபர் Trump அவர் மேல கோபமாக தான் இருந்தாரு. ஏற்கனவே மூன்று நான்கு முறை அவர் போன் போட்டு கூட நம்ம நரேந்திர மோடி அவர்கள் பேச விருப்பம் இல்லை அப்படின்னு Trump அவர்கிட்ட பேசாம தவிர்த்துட்டாரு. இந்த நிலைமையில அமெரிக்க அதிபர் Trump modi அவர்கள் உச்சி மாநாட்டுக்கு போயிட்டு வந்தாரு அப்படின்னு உடனடியாக அவசரமாக கோபமாக எழுபத்தி ஐந்து சதவீத வரியாக நான் உயர்த்த போறேன் அப்படின்னு வெளிப்படையாக பொதுவெளியில அவர் கொடுத்திருக்க பேட்டி தற்போது அமெரிக்க நிறுவனங்கள் பொருட்கள் எல்லாமே கம்ப்ளீட்டா நம்ம இந்தியாவில் தடை செய்யப்பட போகுது. அதாவது ஏரோப்ளேன்ல இருந்தும் அதே போல கப்பல் மூலியமா நம்ம இந்தியா நாட்டுக்கு உள்ள வர அமெரிக்க பொருட்கள் எல்லாமே நிரந்தரமா தடை செய்யப்படுறதுக்கான நடவடிக்கை தற்போது எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் நடந்துருச்சுன்னா உலக அளவுல கண்டிப்பா நிறைய நாடுகள் எல்லாருமே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அமெரிக்கா அவங்க நம்ம இந்தியாவுக்கு பொருட்களை வணிகம் செஞ்சாலும் அந்த பொருட்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள் அமெரிக்கா நிறைய நாடு அவங்க கிட்ட இருந்து வாங்கி கொஞ்சம் பொருட்களை உள்ளூர்லயே அவங்க உற்பத்தி செஞ்சு அந்த பொருட்களை உலக அளவில் நிறைய நாட்டுக்கு அனுப்புறாங்க. அதுல நம்ம இந்தியா மிகப்பெரிய ஒரு வர்த்தகம். ஸோ இந்த பொருள் எல்லாமே நம்ம இந்தியா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா லாப ரீதியா அமெரிக்கா அவங்க நஷ்டப்படுறது மட்டும் இல்லாம உலக அளவில் அங்கங்க இருக்கிற சின்ன சின்ன நாடுகளும் எல்லாருமே நிச்சயமா மிகப்பெரிய அளவில் நஷ்டப்பட போறாங்க. ஸோ நரேந்திர மோடி அவர்கள் எடுத்திருக்க இந்த நடவடிக்கை உலக மக்கள் எல்லாருமே எது நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ அது நடந்துருச்சு அப்படின்னு எல்லாருமே வருத்தப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் தற்போது உருவாகியிருக்கு. ஸோ அமெரிக்க அதிபர் Trump அவருடைய கோபத்தை குறைச்சிக்கலைன்னா இன்னும் உலக அளவில் இருக்கிற மக்கள் எல்லாருமே இன்னும் அதிகப்படியான பாதிப்புகளை நிச்சயமா சந்திக்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படும்.